Erode மாவட்டத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டம் அதிமுக ஒருங்கிணைந்து ஒரு கூட்டத்தை போட்டிருந்தாங்க அப்படின்னா சிறப்பாக இருந்திருக்கும், மக்கள் வந்து கூடியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி புதுசாக ஒரு மாவட்ட செயலாளர் போட்டு கூட்டத்தை கூட்டுறாங்க, அங்கே யாருமே கிடையாது. அதை பற்றி பார்த்துருவோமா? அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் 5 மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றி பேசினாங்க. அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றியும் பேசினாங்க. அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இது இணைப்புக்கு எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்தையும் வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 10 நாள் கெடு கொடுத்தாங்க. அது நேற்றோட முடிஞ்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன பண்ணிட்டாரு, நல்லா நம்ம தாங்க கட்சி, இனிமேல் நமக்கு பின்னாடி தான் எல்லாருமே இருக்கணும், நமக்கு நம்மளை வந்து கருத்து சொல்கிறதுக்கும் நமக்கு வந்து அறிவுரை சொல்கிறதுக்கும் யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க, அப்படி எதிர்த்து நம்மளை பேசினாங்க அப்படின்னா உடனே கட்சியை விட்டு தூக்கிடணும். அதுதான் அவருடைய நிலைப்பாடு. அதே மாதிரி தான் அன்வர் ராஜாவை தூக்குனாரு, மைத்ரேயனை தூக்குனார். இப்போ எல்லாத்தையும் தூக்கி விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி இன்னும் வருங்காலங்களை பாருங்கள், 2026 சட்டசபை தேர்தலின் போது தனிமரமாக நிற்க போகிறாரு. அவர் பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை ஒருங்கிணைப்புன்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசினோன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் வந்து நீக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து சளைக்கலை. எடப்பாடி பழனிசாமிலாம் ஜுஜிபி இன்னைக்கு வந்தவர். இன்னைக்கு வந்து 72 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து அங்கேருந்தே வந்து பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலில் 9 தேர்தலில் வெற்றி பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் செங்கோட்டையன் அவர்கள். இன்னைக்கு அந்தியூரில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அந்தியூரில் ஒரு மாவட்ட அளவில் ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளவு கூடும். செங்கோட்டையன் அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு அந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ sengottayan வந்து இன்னைக்கு கட்சி பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க, மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்கன்னு சொன்னால் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து தினந்தோறும் வந்து செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து அவங்களுக்கான ஆதரவு வந்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் தலைமையில் ஒரு கூட்டம் வந்து அங்கே நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், கூட்டம் வந்து அவ்வளவு கூடும். ஏன்னா அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்த ஒரு மூத்த முன்னோடி. அவர் அந்த தொகுதி மக்கள்கிட்ட அந்த பழகுன பழக்க வழக்கம் எதையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேச மாட்டார். அதாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன் அவர்கள். அந்த பேச்சுக்களை யாரையும் வந்து அதிர்ந்து பேச மாட்டாங்க. அது மாதிரி பழக்க வழக்கத்தில் ரொம்ப தெளிவானவர், மக்கள் செல்வாக்கோடு அங்கே இருக்கக்கூடியவர். கூட்டங்கள் வந்து நிறைய கூடும். செங்கோட்டையன் வந்து மீட்டிங் போகிறாரு வாங்கப்பா அப்படின்னா ஆட்கள்லாம் வருவாங்க. கூட்டம் வந்து கிராண்டாக இருக்கும். பேசுவாங்க, கட்சியை பற்றி பேசுவாங்க, கட்சியினுடைய வரலாறுகளை பற்றி பேசுவாங்க. மக்கள் வந்து ரசித்து அதை கேட்பாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஏ.கே. செல்வராஜ் அப்படிங்கிறவர், அவர் இப்போ மாவட்ட பொறுப்புல இருந்து செங்கோட்டையன் அவர்களை தூக்கின உடனே ஏ.கே. செல்வராஜ் அவர் வந்து மேட்டுப்பாளைய தொகுதி எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், அவரை வந்து மாவட்ட செயலாளராக வந்து போட்டிருக்காங்க. நேற்று போட்ட கூட்டத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 200 பேர் தாங்க அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படின்னு பாருங்களேன். அதாவது உள்ளூருக்குள்ள அந்த இது கோபிச்செட்டிப்பாளையம், Anthiyur, பண்ணாரி இந்த ஏரியாக்களில் வந்து ஒருத்தர் கூடவா மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வந்து தகுதியானவங்க இல்லை. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து ஒருத்தரை தூக்கி கொண்டாந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பாக போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் தான் அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. எப்படி கட்சியை வளர்க்குறாருன்னு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. நேற்று மேடையில் வீரவசனம்லாம் பேசினார்ல, நாங்கள் தான் கட்சி அப்படின்லாம் சொல்லி பேசினார்ல. இப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் வந்து 200 பேர் தான் வந்து கலந்துருக்கிறாங்க. ஏ.கே. செல்வராஜை போட்ட உடனே அவர் வந்து பிற மாவட்டத்துக்காரர், அவர் வந்து இங்கே மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. உள்ளூர்காரங்களை நெருங்கி வந்து அந்த கூட்டத்துக்கிட்டு போக முடியாமல் சேரெல்லாம் வந்து காலியாக கிடக்குது. அவங்க வாட்டில் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க வாட்டில் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இங்கே வந்து நடந்தது. அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி தானே பேசினார் செங்கோட்டையன், இல்லை வேறு எதுவும் பேசினாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி நீ பொதுச்செயலாளர் பதவியில் இருக்கக்கூடாது, நீ கீழே இறங்குன்னு சொல்லி பேசினாரா? ஓபிஎஸ் இந்த மாதிரி வந்து பேசிட்டு வராரு. அவருடைய கருத்தை பரிசீலனை பண்ணுங்க. ஒருங்கிணைந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும். இது வட மாவட்டமும் மேற்கு மாவட்டமும் நம்பி நமக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. அதனுடைய வெற்றியை மட்டும் வச்சு நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியாது. தென் மாவட்டங்களில் பிரிந்து செல்கின்ற ஒரு முக்கியமான தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம வந்து கொண்டு போனோம் அப்படின்னா அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும். அப்படி இல்லைன்னா திமுக தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கன்னு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். இது ஒரு குத்தமா? அதிமுக ஒருங்கிணைப்புன்னு சொல்லி குத்தமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, தன்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, தனக்காக மட்டுமே ஆதரித்து பேசணும், தான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும் அப்படிங்கிறப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு ஈகோ இருக்கும்போது இப்போ செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்காதா? செங்கோட்டையன் அவர்களால தானே எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்குள்ளே வந்தார். செங்கோட்டையன் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி யார்? ஒரு சாதாரண ஒரு கிளை செயலாளர். அவர் அப்படியே மெல்ல மெல்ல கூட்டி வந்து அரசியலை நுழைச்சி விட்டுட்டு போனாரு செங்கோட்டையன். அவருக்கே வந்து துரோகம் பண்ணணும்னு நினைக்கலாமா எடப்பாடி பழனிசாமி? அவரை கட்சியை விட்டு நீக்கலாமா? அப்போ நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எல்லாரும் பார்த்துட்டாங்களா, மீடியாக்கள் பூரா எடுத்துட்டாங்களா, சமூக வலைதளங்களில் பரவிருச்சுல. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு கூட்டம் போடும்போது கூடின கூட்டத்துக்கும் மக்கள் கூட்டத்துக்கும் இன்னைக்கு வந்து இப்போ செங்கோட்டையன் அவர்களை வந்து கட்சி பொறுப்பு வந்து நீக்கின பின்னாடி போகிற கூட்டத்துக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல.
இது 10,000 பேர் எங்கே, 200 பேர் எங்கே? இதெல்லாம் வந்து தொண்டர்கள் வந்து பார்ப்பாங்கல்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சர்வாதிகார போக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போக்கை அவர் மாற்றினார் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, நான் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கல அப்படின்னா உங்களை கட்சியை விட்டு தூக்கிடு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கார். அதனால தான் கட்சியை ஒற்றுமையை வலியுறுத்தி பேசின செங்கோட்டையன் அவர்களை வந்து இன்னைக்கு கட்சி பொறுப்புல வந்து நீக்கியிருக்கிறாரு. ஆனால் அந்த ஒற்றுமையை வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் பேசின அந்த 5 பேர் எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு கட்சியை வளர்க்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமியால் முடிஞ்சதா? செங்கோட்டையன் இல்லாமல் ஈரோட்டுக்குள்ளே வந்து கட்சியை அவரால் வளர்க்க முடிஞ்சதா? நேற்று போட்ட கூட்டம் வந்து அதுக்கு வந்து ஒரு இது சான்றா அமைஞ்சிருச்சா? ராஜுங்கிறவர் ஒரு மேட்டுப்பாளைய தொகுதி எம்எல்ஏ, அவரை கொண்டாந்து இங்கே மாவட்ட செயலாளர்களை போட்டு இங்கே வந்து கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னா அங்கே ஈரோட்டு மக்கள் என்ன பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? எங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவரே கட்சி பொறுப்பை விட்டு நீக்கி விட்டுட்டு இன்னொருத்தனை மாவட்ட செயலாளர் போட்டு அவங்க பின்னாடி நாங்கள் போனோம்னா எதுக்குப்பா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ செங்கோட்டையனுடைய செல்வாக்கு என்னன்னு நேற்று கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுக்கிட்டார். நன்றி, வணக்கம்.